வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். கதைக்குள் போவதற்கு முன்னால் நம்ம சேனலை யாராவது ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் முழு ஆதரவையும் எனக்கு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இப்போ கதைக்குள் இணையலாம். தொழிலில் எத்தனையோ பிரச்சனைகள் இன்னல்கள் இருந்த போதிலும் அதனால் மனோஜின் மனது சோர்ந்த போதிலும் வீட்டிற்கு வந்து தன் மனைவியின் முகத்தை கண்டவுடன் அவன் மனது லேசாகி போனது. பொண்டாட்டி ரெடியாயிரு, இப்போ வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு குளிக்கச் சென்ற மனோஜ் பிறகு குளித்து முடித்து டவலுடன் வெளியே வந்தான். தலையில் ஈரம் சொட்ட சொட்ட அவனின் கட்டுடல் மேனியை கண்டவுடன் தன் கண்களை இறுக்கி மூடிக்கொண்டாள் ரோஜா. பாவையின் மனம் பற்றி கொண்டது. ஏன் இப்படி அறகுறையா வந்து நிற்கிறீங்க என்றாள் ரோஜா. ஒளிவு மறைவின்றி கணவன் மனைவி இருவரும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வாழ்வதுதான் தாம்பத்தியம். இதுதான் என்னோட நைட் ட்ரெஸ் என்றவன் அவள் அருகில் வந்தான். அத்தான், வர வர நீங்க ரொம்ப மோசம் என்றாள் ரோஜா. மோசம்தாண்டி, உங்ககிட்ட அப்படித்தான் நடந்துக்குவேன் என்ற மனோஜ் தன் வலது கையை அவள் கழுத்தில் போட்டு இறுக்கி அணைத்தபடி அவள் கன்னங்களை வருடியவன் அவளின் தேன் இதழ்களையும் பதம் பார்த்து அவளை மதிமயங்கச் செய்தான். இத்தனை நாட்களுக்கு பிறகு அவன் கொடுத்த அந்த முத்தத்தில் அவளும் மதிமயங்கி அவன் மடியில் தலை சாய்த்து படுத்து கொண்டாள். கட்டுக்கடங்காத வேகத்தில் அவன் துடிக்க வெட்கத்தில் அவள் முகம் சிவந்தாள். அவன் மூச்சின் உஷ்ணம் கன்னத்தில் பட அது ஒரு இளம் சுகத்தையே அவளுக்கு தந்தது. மனோஜின் முத்தத்தால் ஏற்பட்ட சிலிர்ப்பும் ஏசி அறையின் குளுமையும் அவன் மார்பின் இளம் சூடும் அவளுக்கு இதமாகத்தான் இருந்தது. தன் மடியில் துவண்டு கிடக்கும் கொடியிடையாளின் இடையழகு அவனை கிறங்கச் செய்தது. அப்போதே அவளை அனுபவிக்க வேண்டும் என்ற எண்ணம் அவனுக்கு தோன்றியது. வெட்கத்தில் அவன் மடியில் அவள் கவிழ்ந்து கிடந்தாலும் தன்னிடம் நெருங்கி வரும் தன் கணவனின் கட்டழகு தன் கள்ள விழிகளால் அவனை கண்டு ரசித்தாள். என்னடி புதுசா பாக்குற மாதிரி அப்படி பாக்குற என்றான் மனோஜ். உங்களை தினமும் பார்த்தாலும் எனக்கு புதுசா பாக்குற மாதிரி உணர்வுதான் என்றாள் ரோஜா. மனோஜ் மெல்ல அவள் தோள்களை பற்றியவன் மேலும் அவளை இறுக்கி அணைத்து கொண்டான். ரோஜா சினுங்கினாள். சினுங்காதடி ராட்சசி, அது என் ஆசையை மேலும் மேலும் தூண்டுது என்று மனோஜ் சொல்ல, ஏன் உங்க ஆசை இன்னும் தீரவில்லையா என்றாள். அது எப்படி அடங்கும் என்றான் மனோஜ். இறுதியாக அவளின் பட்டுடல் மேனியும் மனோஜின் கட்டுடல் மேனியும் பற்றி கொண்டது. அங்கே மனோஜின் கவலையெல்லாம் காமத்தில் கரைந்து ஓடியது. ஒரு வழியாக மறுநாள் காலை விடிந்தது. மனோஜ் எழும்பாமல் படுத்திருந்தான். என்னங்க விடிந்தது தெரியலையா, எழுந்திரிங்க, ஆபீஸ் போக வேண்டாமா என்றாள் ரோஜா. இன்னைக்கு எனக்கு மூட் அப்செட் என்றான் மனோஜ். அதான் எல்லா நைட்டு சரியாயிடுச்சு, அப்புறம் என்னவா என்றாள் ரோஜா.
நைட்டு நான் உன்கிட்ட அன்பாக இருந்தது உன் மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் என் மனசை மாற்றிக்கிட்டேன். நீ எப்பவும் கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைச்சேன் என்று மனதிற்குள் நினைத்தவன், இல்லடி ஆஃபீஸ்க்கு போனால் எனக்கு அந்த ஞாபகம்தான் வரும், நான் இன்னைக்கு ஒரு நாள் போகலை விடு என்றான் மனோஜ். அப்போ சரிங்க, ரெஸ்ட் எடுத்துக்கோங்க என்று சொல்லிவிட்டு கீழே எழுந்து சென்று விட்டாள் ரோஜா. இந்த பக்கம் காலையில் சீக்கிரம் எழுந்து வேலைகளை ஆரம்பித்தாள் சுபா. அவசரம் அவசரமாக குழந்தையை ஸ்கூலுக்கு அனுப்புவதற்காக வேலையை செய்து கொண்டிருந்தாள் அவள். பின்பு சஞ்சய் எழுந்து வெளியே வந்தான். இவள் அவசர அவசரமாக வேலை செய்து கொண்டிருப்பதை கண்டவன் பின்னாடியே சென்று அவள் தோள்களை பற்றி கொண்டு அவள் கழுத்தில் முகம் புதைத்து, குட் மார்னிங் டி, சீக்கிரம் எழுந்துட்டியா என்றான் சஞ்சய். என்னங்க இவ்வளவு சீக்கிரம் எழுந்திருச்சிட்டீங்க, உங்களுக்கு இன்னும் சுடு தண்ணியே போடலையே என்றாள் சுபா. பரவாயில்ல விடு, நான் இன்னைக்கு பச்சை தண்ணியிலேயே குளிச்சுக்கிறேன். பாத்திரம் உருள்ற சத்தம் கேட்டு தான் எழுந்து வந்தேன், அவங்க எல்லாரும் தூங்கிட்டு தான் இருக்காங்க. சரி சொல்லு சுபா, உனக்கு நான் என்ன ஹெல்ப் பண்ணணும் என்று சஞ்சய் கேட்டதற்கு, என்ன உதவியெல்லாம் ஒன்றும் வேண்டாம், எல்லாத்தையும் நானே பண்ணுவேன், நீங்கள் போய் கொஞ்ச நேரம் தூங்குங்க, நான் வந்து அப்புறமா உங்களை எழுப்புறேன் என்றாள் சுபா. இல்லடி, நானும் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன், நீ எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்க்குற. முன்னாடியெல்லாம் இவ்வளவு வேலை இருக்குன்னே எனக்கு தெரியாது, நீ பார்க்கும்போது தான் எனக்கு தெரியுது வீட்டில் இவ்வளவு வேலை இருக்குன்னு. நாங்கள் சமைப்போம், சாப்பிடுவோம், வீட்டில் சின்ன சின்ன வேலை இருக்கும், அவ்வளவுதான் என்றான் சஞ்சய். அவள் சிரித்து கொண்டே, அதனால என்னங்க காஃபி போட்டு தரட்டா என்றாள் சுபா. நீ டீ குடிச்சிட்டியா என்றான் சஞ்சய். இல்லைங்க இனிமேதான் என்று சுபா சொல்ல, அப்படியா, அப்போ சரி நீ தள்ளு, நான் உனக்கு டீ போட்டு தரேன் என்றான் சஞ்சய். ஐயோ அதெல்லாம் வேண்டாங்க என்றாள் சுபா. ஏய் சுபா, நான் சொல்றேன்ல, என் பொண்டாட்டிக்கு நான் டீ போட்டு தரேன், கொஞ்ச நேரம் பேசாம நின்று ஐயா எப்படி டீ போடுறேன்னு பாரு என்று சொல்லிவிட்டு சுபாவிற்காக டீ போட்டு கொண்டிருந்தான். டீயில் கொஞ்சம் ஏலக்காயும் தட்டி போட்டான். இதெல்லாம் கூட உங்களுக்கு தெரியுமா, பரவாயில்லையே, நீங்க சமைப்பீங்களா என்றாள் சுபா ஆச்சரியமாக. ஒரு நாளைக்கு உன்னைய உட்கார வச்சு நானே சாப்பாடு செஞ்சு தரேன் பாரு என்றவன் டீயை போட்டு சுபாவிற்கு கொடுத்தான். டீயை குடித்த சுபா உறைந்து போய் நின்றாள். அவ்வளவு ருசியாக இருந்தது. என்னங்க நானே இப்படியெல்லாம் டீ போட மாட்டேன், இவ்வளோ ருசியா போட்டிருக்கீங்க என்றவள், எப்படிங்க உங்களுக்கு இதெல்லாம் தெரியும் என்றாள் சுபா. தெரிஞ்சுக்கிட்டேன். நான் பூஜாவை கூட்டிட்டு ஊரை விட்டு ஓடி வரும்போது அவளுக்கு சமைக்க தெரியாது சுபா, நான் தான் அவளுக்காக சமைச்சு கொடுக்கணும். அப்படி கற்றுக்கிட்டது தான். அப்புறம் சில சமயம் அம்மாவுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா சுஜி குழந்தையா இருக்கும்போது கடையில் வாங்கி தரக்கூடாதுங்கிறதுக்காக வீட்லேயே நானே செய்வேன். அப்படி பழக பழக சாப்பாடு ருசியாக சமைக்க கற்றுக்கிட்டேன் என்றான் அவன்.
அப்போ நான் கொடுத்து வச்சவதான் என்று சிரித்து கொண்டே சொன்னாள் சுபா. நான் கூட தாண்டி என்றான் சஞ்சய். சரி சரி, சுடுதண்ணி வச்சு தரேன், நீங்க போய் குளிங்க, அதுக்குள்ள நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணிடுவேன், அப்புறம் பாப்பாவை குளிக்க வச்சு ஸ்கூலுக்கு அனுப்பிச்சு விட்டுடலாம் என்றவள், அப்புறங்க உங்ககிட்ட பேசணுன்னே இருந்தேங்க, நைட்டு பேசலான்னு நினைச்சேன், அதான் ஓடி பிடிச்சி விளையாண்டோமே, அதனால நேரமே கிடைக்கல. நேற்று எங்க கூட சரியான சண்டை ராஜியக்கா, கல்யாணத்துக்கு கூப்பிடலைன்னு, எங்களை ஒதுக்கிட்டீங்கன்னு. அப்புறம் அவங்கள சமாதானப்படுத்தி நான் தான் சொன்னேன், கண்டிப்பாக உங்களை விருந்துக்கு கூப்பிடுறேன்னு, அவர்கிட்ட பேசிட்டு சொல்றேன்னு. நல்ல வேளை நீங்களும் அப்படியே சொல்லிட்டீங்க. எப்போங்க அவங்களையெல்லாம் கூப்பிடலாம்? ராஜியக்கா மட்டும் இல்லை, ரோஜாக்கா வீட்லேயும் இன்னும் யாருக்கும் தெரியுமான்னு தெரியல. தெரிஞ்சா அவங்களும் சங்கடப்படுவாங்கல்ல, ஒரு வார்த்தை சொல்லலைன்னு நினைப்பாங்க. நீங்கள் எப்போன்னு சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அவங்களையெல்லாம் போய் பார்த்து நேர்லேயே கூப்பிடுவேங்க. இல்லைன்னா ரோஜாக்கா கிட்ட சொன்னால் கூட அவங்க பக்குவமாக பேசி கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. எப்போங்க அவங்களையெல்லாம் கூப்பிடலாம் என்றாள் சுபா. வர ஞாயிற்றுக்கிழமை கூப்பிடு, அப்போதான் நான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பேன், அன்னைக்கே எல்லாம் செஞ்சு அவங்களுக்கு விருந்து வச்சிடலாம் என்றான் சஞ்சய். சரிங்க, அப்படியே செஞ்சிடுவோம். சரி போய் நீங்க குளிங்க என்றதும் சஞ்சய் அந்த இடத்தை விட்டு சென்று விட்டான். சுபா தன் வேலைகளை தொடர்ந்தாள். இந்த பக்கம் ரோஜா மனோஜிற்காக காஃபி போட்டு எடுத்துக்கொண்டு மேலே சென்றாள். என்னங்க இன்னும் எலும்பாம படுத்தே இருக்கீங்க, முதல்ல எந்திரிங்க, இதை குடிங்க, கொஞ்சம் தெளிவா இருப்பீங்க என்றாள் ரோஜா. மனோஜ் எழுந்து காஃபியை குடித்தான். நீங்க நடந்ததையே நினைச்சுக்கிட்டு அப்படியே இருந்தீங்கன்னா இப்படித்தான் சோர்வாவே இருக்கும். நம்ம கோவிலுக்கு போயிட்டு வரலாமா? அப்படியே ராஜியையும் போய் பார்க்கணும், போயிட்டு வரலாமா என்றாள் ரோஜா. ம், போகலாம் என்றான் அவன் ஒரு சுரத்தே இல்லாமல். ஏன் இப்படி உம்முன்னு இருக்கீங்க? அதான் நைட்டு எல்லாமே சரியாயிடுச்சே என்றாள் ரோஜா. ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டேன் ரோஜா, அது மண்டையை போட்டு குழப்பிக்கிட்டே இருக்கு, எங்கே மிஸ் பண்ணேன்னு தெரியல, இதெல்லாம் எப்படி நடந்துச்சுன்னு புரியல என்றான் மனோஜ். இதெல்லாம் பேசினது தானேங்க, நைட்டு எல்லாம் கிளியர் ஆயிடுச்சுன்னு நினைச்சேன், மறுபடியும் நீங்க விட்ட இடத்துக்கே வந்துட்டீங்களா? சரி, நம்ம இப்போ கோவிலுக்கு கிளம்பலாம். ராஜியும் ஹாஸ்பிட்டல் போய் பார்த்துட்டு ஃபோன் பண்ணுறேன்னு சொன்னான், ஆனால் பண்ணவே இல்லை, என்னன்னு தெரியல. நம்ம நேரில் போய் ஒரு தடவை பார்த்து பேசிட்டு வந்துடலாங்க என்றாள் ரோஜா. அதனால என்ன ரோஜா, தாராளமாக போகலாம், நீ ரெடியாக போகலாம். எனக்கும் தான் அவங்கள பார்க்கணும் போல தோணுச்சு, ரொம்ப நாளாச்சுல்ல என்றான் மனோஜ். சரிங்க, நான் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன், எங்கேயாவது வெளியில போயிட போறாங்க என்று சொல்லிவிட்டு ரோஜா ராஜிக்கு கால் பண்ணினாள். ராஜி, என்ன ஆச்சுடி? ஹாஸ்பிட்டல் போறேன்னு சொன்ன, அதுக்கப்புறம் ஒரு ஃபோன் கூட பண்ணல, என்ன சொன்னாங்க டாக்டர்? எல்லாம் ஓகே தானே என்றாள் ரோஜா. நானே உனக்கு ஃபோன் பண்ணணும்னு நினைச்சேன், நேற்று நாங்கள் லேட்டாக தாண்டி வீட்டுக்கே வந்தோம், ரொம்ப டயர்டாக இருந்துச்சு, ஒரே வாமிட்டிங், அதனால தான் ஃபோன் பண்ண முடியலை என்றாள் ராஜி. சரவணன் அண்ணா இங்கே, அவர் இல்லையா என்றாள் ரோஜா.
ஏன் இல்லாம இங்கே தான் இருக்காரு, எனக்கு தான் உடம்பு சரியில்லைல்ல, அதனால ஆஃபீஸ்க்கு போகல என்று ராஜி சொல்ல, ரொம்ப நல்லதா போச்சு, நானும் அத்தானும் இப்போ அங்கே தான் வர்றதா இருக்கோம், உனக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல என்றாள் ரோஜா. ஒன்றும் பிரச்சனை இல்லடி, கிளம்பி வாங்க, எப்போ வரீங்க என்றாள் அவள். இதோ இப்போ ரெடியாகி கோவிலுக்கு போயிட்டு அப்படியே இங்கே வரோம் என்ற ரோஜா மனோஜிடம், எங்க அவளுக்கு உடம்பு சரியில்லையா, அதனால சரவணன் ஆஃபீஸ்க்கு போகாம வீட்டில் தான் இருக்காங்களாம், நம்ம போய் பார்த்துட்டு வந்துடலாம் என்றாள் ரோஜா. சரி ரோஜா, கிளம்பலாம், நீ போய் ரெடியாகு என்றான். ரோஜா போய் குளித்து விட்டு ரெடியானால். தர்மராஜ் வந்தவர், என்னம்மா எங்கே வெளியில போறீங்களா, அவன் ஆஃபீஸ் போகலையா என்றார் அவர். இல்லை மாமா, அவருக்கு ஏதோ மூட் அப்செட்டுன்னு சொல்லி ஆஃபீஸ் போகல என்றாள் ரோஜா. என்னவா, என்னாச்சு அவனுக்கு மூடு அப்செட் ஆகுற அளவுக்கு என்றார் தர்மராஜ். நேற்று ஏதோ நமக்கு கிடைக்க வேண்டிய கான்ட்ராக்ட் கிடைக்காம போயிடுச்சான், அதான் நைட்டெல்லாம் தூங்கவே இல்லை மாமா, அதான் கோவிலுக்கு போயிட்டு வரலாமேன்னு, கோவிலுக்கு போனால் மைண்டு கொஞ்சம் மாறும்னு நினச்சேன், அப்படியே ராஜியும் பார்த்துட்டு வரலான்னு என்றாள் ரோஜா. ஏன் அவளுக்கு என்ன, நேற்று தானே வந்தான்னு சொன்னேன் என்றார் தர்மராஜ். ஆமாம் மாமா, வந்தான்னு சொன்னேன், ஆனால் இன்னொரு விஷயத்த சொல்லலை, அவளுக்கு நாள் தள்ளி போயிருக்கா, டாக்டர்கிட்டையும் போய் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, உடம்பு சரியில்லைன்னு சொன்னா, அதான் அப்படியே அவளையும் பார்த்துட்டு வரலான்னு என்று ரோஜா சொல்ல, ரொம்ப நல்ல விஷயம் தானே, இதையே நேற்று என்கிட்ட சொல்லலை. சரி சரி, போகும்போது நிறைய பழங்கள் எல்லாம் வாங்கி கொண்டு போய் கொடுங்க, நான் விசாரிச்சேன்னு சொல்லுமா, நானும் போய் ஒரு நாள் பார்த்துட்டு வரேன் என்றார் தர்மராஜ். சரிங்க மாமா என்றாள் ரோஜா. அப்புறம் ரோஜா, பிஸ்னஸில் ஏற்ற இறக்கம், கான்ட்ராக்ட் கிடைக்கிறது கிடைக்காம போகிறது இதெல்லாம் சாதாரண விஷயந்தான். இதுக்காக மூட் அப்செட்டுன்னு சொல்லி வீட்டில் இருந்தால் இன்னைக்கான வேலையை யார் பாப்பா? அவங்கிட்ட சொல்லி புரியவை, இதுக்கெல்லாம் மனசை தளர விடக்கூடாதுன்னு என்றார் தர்மராஜ். சரிங்க மாமா, நாங்கள் கிளம்புறோம் என்று சொல்லிவிட்டு மனோஜும் ரோஜாவும் கிளம்பி கோவிலுக்கு சென்றனர். என்னங்க இங்கேயே இருங்க, நான் போய் அர்ச்சனை வாங்கிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு அர்ச்சனை கடையை நோக்கி சென்றாள் ரோஜா. அவளுக்காக ஒரு ஓரமாக காத்து கொண்டு நின்று கொண்டிருந்தான் மனோஜ். அப்போது ஒரு பெரிய கார் ஒன்றை பூஜை போட்டு கொண்டிருந்தார்கள். பூஜை முடிந்தவுடன் அந்த காரில் ஏறி அமர்ந்தவரை பார்த்தவுடன் அதிர்ச்சி அடைந்தான் மனோஜ். ரோஜாவும் அர்ச்சனையை வாங்கி கொண்டு மனோஜிடம் நெருங்கி வந்தாள். ரோஜா, அந்த கார்ல இருப்பது நம்ம கம்பெனி மேனேஜர் சுந்தர் சார் மாதிரி தெரியல என்றான் மனோஜ். ரோஜாவும் உற்று பார்த்தாள். ஆமாங்க, அவர் மாதிரி தான் இருக்கு என்றாள் அவள். அவர் எப்படி கார் வாங்கி பூஜையெல்லாம் போடுறாரு என்றான் சந்தேகத்துடன் மனோஜ். இது என்னங்க கேள்வி, ஏதாவது லோன் போட்டு கார் வாங்கியிருப்பாங்க, அவங்களுக்கு ஏதாவது தேவையா இருந்திருக்கும். ஆமா, அவர் கார் வாங்கினதுல உங்களுக்கு என்னங்க சந்தேகம் என்றாள் ரோஜா.
இல்லை ரோஜா, அவர் எவ்வளவு சிரமத்தில் இருக்காருன்னு உனக்கு தெரியாது. அவருக்கு 3 பொண்ணு, 2 பொண்ணுக்கு கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணிட்டாரு. அந்த பொண்ணுங்களுக்காக வாங்கின கடனையே இன்னும் அவரால் அடைக்க முடியல. இப்போ அந்த 3வது பொண்ணுக்கும் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி என்கிட்ட தான் பணம் கேட்டிருந்தாரு. நானும் தரேன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் அதுக்கு முன்னாடி இவ்வளவு ஆடம்பரமான கார் எப்படி இவரால் வாங்கியிருக்க முடியும்? இப்போ அதுக்கான தேவை என்ன வந்துருச்சு இவருக்கு? எங்கேயோ தப்பு நடந்திருக்குன்னு என் மனசு சொல்லுது ரோஜா என்றான் மனோஜ். என்னங்க ஏதேதோ உளறீங்க, என்ன ஆச்சு உங்களுக்கு? அவர் கார் வாங்கினதுக்கும் உங்க சந்தேகத்துக்கும் என்ன சம்பந்தம்? எதனால அவர் கார் வாங்கினதுக்கு நீங்க இவ்வளவு அதிர்ச்சி அடைகிறீங்க என்றாள் ரோஜா. அவர் கார் வாங்குறதுக்காக நான் அதிர்ச்சி அடையல, அந்த கார் எப்படி வாங்கினாரு அதனாலதான் அதிர்ச்சி அடைகிறேன் என்றான் சஞ்சய். ஃபர்ஸ்ட் நமக்கு எதுவுமே தெளிவா தெரியாதப்போ ஏங்க நம்ம ஒருத்தரை சந்தேகப்படணும்? அவர் எத்தனை வருஷமா மாமா கிட்ட வேலை பார்க்குறாருன்னு உங்களுக்கே தெரியும்ல என்றாள் ரோஜா. அதனால தான் எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு ரோஜா. பணம் ஒருத்தனை எந்த அளவுக்கு வேணாலும் மாத்து ரோஜா. ஏன் நம்மளோட இந்த நம்பிக்கை அவருக்கு மூலதனமா இருக்கக்கூடாது? ஒரு நிமிஷம் நில்லு ரோஜா, அந்த ஐயர்கிட்டே கேட்போம் என்று ஐயரிடம் இருவரும் சென்றார்கள். அடடே வாங்கோ, எப்படி இருக்கீங்கோ என்றார் ஐயர். சாமி, நாங்க நல்லா இருக்கோம். இப்போ ஒரு காருக்கு பூஜை போட்டீங்களே, அது அவரோட காரா என்றான் மனோஜ். ஆமா, இன்னைக்கு தான் கார் வாங்கிட்டு வரா, பூஜை போடணும்னு சொன்னா, அதான் போட்டு கொடுத்தேன் என்றார் ஐயர். ஓ அப்படியா, சரிங்க சாமி என்று ரோஜாவை பார்த்தான் மனோஜ். ஏன் எதனால கேக்குறீங்கோ, உங்களுக்கு தெரிஞ்சவாளா என்றார் ஐயர். ஆமா சாமி என்ற மனோஜ். பத்தியா ரோஜா, நான் தான் சொன்னேன்ல எனக்கு சந்தேகமா இருக்குன்னு. பாரு, இப்போ என்னோட சந்தேகம் ஊர்ஜிதம் ஆயிடுச்சு. நம்மளோட கான்ட்ராக்ட் ஃபைலில் இருந்த அமௌண்ட்டுக்கும் அந்த ஆப்போசிட் டீமில் சொல்லியிருந்த அமௌண்ட்டுக்கும் ரொம்ப பெரிய வித்தியாசம்லாம் இல்லை, ஒரு கம்மியான அமௌண்ட் வித்தியாசம்தான். அது எப்படி அவங்களால நம்ம சொல்லியிருந்த அமௌண்ட்டை விட கம்மியாக பண்ண முடிஞ்சுது? நூல் அளவு தான் ரோஜா வித்தியாசம். அதனால தான் எனக்கு சந்தேகம் இருந்தது. ஆனால் யார் மேலே சந்தேகப்படுறதுன்னு தான் தெரியலை. ஆனால் இப்போ நடக்கிறதெல்லாம் பார்த்தா கண்டிப்பாக நம்ம ஃபைலில் காட்டியிருந்த அமௌண்ட்டை சுந்தர் சார் தான் அவங்களுக்கு சொல்லியிருப்பாரோங்கிற சந்தேகம் எனக்கு வந்துருச்சு. அதனால தான் கமிஷனில் வந்த காசுக்கு தான் துரை இப்போ கார் வாங்கியிருக்கார் போல என்றான் மனோஜ். ஏங்க எதுவுமே தெரியாம உண்மை தெரிகிற வரைக்கும் நம்ம யாரையும் தப்பா பேசக்கூடாதுங்க. இப்போ வாங்க நம்ம தீர விசாரிச்சுட்டு அப்புறம் முடிவு பண்ணிக்கலாம். இப்போ சாமியை கும்பிடலாம். கடவுள் இருக்கு, எல்லாத்தையும் அவர் பார்த்துப்பாரு. மன அமைதிக்காகத்தானே உங்களை கோவிலுக்கு கூட்டிட்டு வந்தேன். இங்கே வந்தும் இப்படி குழப்பமா இருக்கீங்களே என்றாள் ரோஜா.
ஆனாலும் மனோஜ் மனக்குழப்பத்திலேயே உள்ளே சென்றான். சாமியை கும்பிட்டுவிட்டு ராஜியை பார்க்க அவர்கள் வீட்டிற்கு சென்றார்கள். என்னங்க, அவளுக்கு நிறைய பழங்கள் வாங்கிக்கலாம், இப்போ அவ பழங்கள் தான் சாப்பிடணும் என்று ரோஜா சொல்ல, சரி ரோஜா என்று இறங்கி சென்று பழங்களை வாங்கி கொண்டு கிளம்பினார்கள். ராஜி இவர்களுக்காக காத்து கொண்டிருந்தாள். ஒரு வழியாக ரோஜா வீட்டிற்குள் சென்றாள். வாடி ரோஜா, உனக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கோம் ரெண்டு பேரும், இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு, என்ன பண்றீங்க என்று ராஜி கேட்க, இல்லடி கோவிலுக்கு போயிட்டு வந்தோம், இந்தா விபூதியை வச்சுக்கோ என்று அவள் நெற்றியில் விபூதியை வைத்து விட்டாள் ரோஜா. வாழ்த்துக்கள் அண்ணா. என்னன்னா அப்பா ஆயிட்டீங்க, எங்ககிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லையே, எங்களுக்கு எதுவும் ட்ரீட் இல்லையா என்றாள் ரோஜா. உங்களுக்கு இல்லாம வேற யாருக்கு நான் ட்ரீட் வைக்க போறேம்மா, எங்க என் நண்பன் மனோஜ் என்றான் சரவணன். இதோ காரை நிறுத்திட்டு வரேன்னு சொன்னாரு, நான் முன்னாடி இறங்கி வந்துட்டேன்னா, இதோ வர்றாரே என்றாள் ரோஜா. வாடா மச்சான், என்னடா முகமெல்லாம் டல்லா இருக்கு, ஏ ஆபீஸ் போகலையா என்றான் சரவணன். அது ஒரு பெரிய கதைன்னா உட்கார்ந்து பேசுங்க என்று ரோஜா சொல்ல, வாழ்த்துக்கள்டா மச்சான், ஏண்டா அப்பாவா இருக்க, இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு, ஒரு வார்த்தை கூட நீ சொல்ல மாட்டியா என்று கோபித்து கொண்டான் மனோஜ் சரவணனிடம். டேய் தெரியும்டா, ஆனா டாக்டர் கிட்ட ஒரு வார்த்தை கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு சொல்லணும்ல, அதான் டாக்டர் கிட்ட போயிட்டு வரவே நைட் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. வந்ததுலேருந்து இவளுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, அவளை பார்த்துக்கவே போதும் போதும்னு ஆயிடுச்சு. அதனால தான் நானே டயர்டாகி இன்னைக்கு ஆஃபீஸ்க்கு லீவ் போட்டேன். உனக்கு தான் எப்படியாவது நியூஸ் வந்துடும்னு எனக்கு தெரியுமே என்றான் சரவணன். 1000 பேர் சொன்னாலும் நீ சொன்ன மாதிரி இருக்குமா என்றான் மனோஜ். தப்பு தாண்டா, கோச்சிக்காத மச்சான் என்று மனோஜிடம் மன்னிப்பு கேட்டான் சரவணன். மனோஜின் சந்தேகம் சரியா? மனோஜின் பின்னால் நடக்கும் சதி என்ன? மனோஜின் சந்தேகம் சரியென்றால் அவன் வாழ்க்கையில் புயல் வீசப் போகிறதா? பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். இந்த கதையை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க பொண்ணான கையால அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிருங்க. நன்றி.